ஹலோ எவ்ரிஒன், வணக்கம் and welcome to Premistyle. இன்றைக்கி Premistyle பார்க்குற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, வியூவர்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பர்த்டே இல்லை ஆனிவர்சரி அப்படின்னா ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி ஆனிவர்சரி. வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிற சாம்பார் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து நான் ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஆயில் விட்டு, ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் அனியன் அண்ட் டொமேட்டோ கட் பண்ணதை அப்படியே போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணிக்கிறலாம். நான் வந்து கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா சில்வர் பாத்திரத்தில் சமைக்கிறதுனால அடி பிடிக்கும். பட் நான்ஸ்டிக் இதிலெல்லாம் கொஞ்சம் ஆயிலெலாம் கம்மியாக ஊற்றிக்கலாம். எனிவே இந்த ஆனியனும் டொமேட்டோவும் சாஃப்டாகிறதுக்காக கொஞ்சம் நான் வந்து இது சால்ட்டு போட்டுக்கிட்டு ஒரே ஒரு மிளகா, நல்ல பச்சை மிளகா, ஒரு மிளகா தான். நான் வந்து காரம் கம்மியாக யூஸ் பண்ணுவேன். அதனால் நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நான் எப்படி பண்ணுறேன்றதை தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். I'm not like உங்களுக்கு ரெசிபி சொல்லித்தர அளவுக்குலாம் நம்ம இன்னும் டெவலப் ஆகலை. I just share what I'm doing. நான் வந்து அந்த பக்கம் ஸ்டோவில் வந்து நான் ரைஸ் வச்சுருந்தேன். அது ரைஸ் வந்து வடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அதை நல்லா வடியலில் விட்டுட்டேன். ஸோ இப்போ இதை திறந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து சாஃப்டாக இருக்கும். வடித்த நேரத்தில் இது கண்டிப்பாக சாஃப்டாக இருக்கும். நான் சாம்பார் வந்து நீங்கள்லாம் கத்திரிக்காய், மாங்காய் அப்படி இப்படின்னு வைப்பீங்க. நம்ம இதில் தெரியுமா சாம்பார் வைக்கிறோம் இன்றைக்கி பாருங்கள். என்கிட்ட அது அந்த காயெல்லாம் இல்லை. அதனால் வந்துட்டு இது பொட்டேட்டோவும் கேரட்ஸும் போட்டு ஒரு சாம்பார். இது நம்ம ஊர் சைடு அவ்வளோ வைக்க மாட்டாங்க. பட் கேரளா சைடில் வந்து பொட்டேட்டோஸ், கேரட்ஸ், அப்புறம் அந்த இது பிளான்டைன் போட்டு சாம்பார் வைப்பாங்க. ஸோ எனிவே இன்றைக்கி வந்து நான் ரைஸும் வச்சுருக்கேன். ப்ளஸ் நான் இந்த மாதிரி சாம்பார்லாம் பண்ணேன் அப்படின்னாக்க சூப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்புக்குரிய ப்ரெட்டும் வச்சு நாங்கள் சாப்பிட்ருவோம். அதை வந்து நான் லென்டில் சூப் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு வந்து அந்த சூப்பு ப்ரெட்டோடையும் கொடுத்துருக்கேன். நாங்கள் ஃபேமிலியாகவும் அப்படி சாப்பிட்ருக்கோம். ஸோ இது வந்து அந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து பருப்பு நான் வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுருந்தேன். அந்த பருப்பு அப்படியே எடுத்து கொட்ட வேண்டியது தான். கொட்டிட்டு அந்த பருப்பு ஆல்ரெடி நல்லா பாயில் ஆகிட்டதுனால ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இதை அப்படியே எடுத்து போட்டோம் அப்படின்னாக்கா அந்த காயோடு அது அப்படியே மிக்ஸ் ஆகிட்டு ரொம்ப நல்லா வந்துடும். இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னாக்கா இந்த பருப்பு போடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் நான் மஞ்சத்தூள் அப்படிலாம் எதுவும் போடல. எல்லாமே காய் போட்ட வாட்டி அந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அந்த குழம்பு தூள் அதெல்லாம் வந்து நான் அதுலேயே போட்டுட்டேன். பருப்பில் வந்து நான் வந்து 2-3 பூண்டு போட்டு இது பண்ணியிருப்பேன். குக்கரில் வந்து வேக வச்சேன், அவ்வளோதான். அந்த நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அதை நல்லா சாஃப்டானதும் கடையை கூட தேவையில்ல, அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். அப்புறம் கொஞ்சம் புளி ஊற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக லென்டில் சூப்புக்கு வந்து நம்ம புளியெல்லாம் ஊற்ற தேவையில்ல. பட் நம்ம சாம்பார் வைக்கிறோம் அப்படின்றதுனால நான் வந்து கொஞ்சம் புளி ஊற்றுருவேன் இதில். புளி ஊற்றிட்டு அவ்வளோதான். அப்படியே கலக்க வேண்டியதான். நம்மளுக்கு தகுந்த மாதிரி உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு அப்படியே வைக்க வேண்டியது தான். இதுதான் சாம்பார். ஓகே, இதை அப்படியே நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா காய் அது நம்ம இது செய்யும்போதே காய் அப்படியே நல்லா சாஃப்டாகிடும். இப்போ எல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு மனசில் ஓடி இருக்கு, இந்த பொண்ணு சாம்பாரை தாளிக்குமா தாளிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்புறம் கடைசீட்டில் தாங்க சாம்பாரை தாளிப்பேன். சம்டைம்ஸு தாளிக்காமல் சூப்புன்னு கொடுத்துருக்கேன். பட் நம்ம சாப்பாடு வச்சேன் அப்படின்னாக்க நான் வந்து தாளிச்சிடுவேன். ஸோ இப்போ வந்து அதுதான் இந்த அடுப்புலேருந்து அதுக்கு மாற்றிட்டு இப்போ அந்த சின்ன அந்த இந்த கரண்டி இருக்குது, தாளிப்பு கரண்டி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் வெந்தயம், கடுகு, ஜீரகம் அது மூணையும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்க அப்படியே அதை எடுத்து சாம்பாரில் வந்து கொட்டிடுவேன். நான் வந்து இதில் கருவேப்பிலை, அந்த மிளகா அந்த மாதிரிலாம் போடல. ஏன்னா ஏற்கனவே நான் கொஞ்சம் மிளகாத்தூள், பச்சை மிளகா போட்டிருக்கேன். என் வீட்டில் காரம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அந்த மாதிரி. ஸோ இப்போ கரண்டியை நல்லா அதில் இது பண்ணி க்ளீனாக ஊற்றிட்டு பெருங்காய பொடியை வந்து இப்போ தான் நான் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணுவேன். அவ்வளோதான். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே லிட்டு போட்டு கொதிக்க விட்டுருவேன். ஸோ அவ்வளோதாங்க என்னோடய சாம்பார். அதை அப்படியே இப்போ ஸ்டவ் இந்த பக்கம் மாற்றி வைக்கிறேன். தாளிக்கிறதுக்காக பின்னால் தள்ளி வச்சேன். இப்போ அப்படியே மாற்றி வச்சாச்சு. வச்சுட்டு அதை அப்படியே இது பண்ணி லிட் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டுட்டு இப்போ திறந்து அதில் வந்து கருவேப்பிலை, அப்புறம் இந்த இதெல்லாம் கொத்தமல்லி. இது ஏன் நான் தாளிக்கும் போது போடலைன்னா அது ஒரு மாதிரி வேறு டேஸ்ட் இருக்குது. இப்படி போட்டாக்க இந்த டேஸ்ட்டு இது ஒரு மாதிரி நல்லாயிருக்கு. அதனால் நான் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இப்படி பண்ணிக்கிறது. அந்த தலை இதெல்லாம் போட்டு தாளிக்கும் போது அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி இது சூப்பு மாதிரி குடிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி போட்டு குடித்தா தான் நல்லாயிருக்கு. எனக்கு எங்கள் வீட்டில் இதை இப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வச்சிடுறது. அது இப்போ கடுகு போடும்போது கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பொரிய விடுறதில்ல. ஸோ அதுதான், இதுதான் என்னோடய சாம்பார். ஒரு சிம்பிளாக ஒரு நல்ல ஒரு லஞ்சுக்கு சூப்பராக ஒரு சாம்பார். ஒன்று ஊறுகாய் வச்சு நான் சாப்பிட்டுப்பேன், இல்லை அப்பளம் அந்த மாதிரி ஏதாவது வச்சும் சாப்பிட்டுப்போம். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. என்னோடய ஸ்டைலில் சாம்பார் சூப்பு, சூப்பு சாம்பார் எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஸோ வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க, நான் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளவரை நான் ஆரம்பிக்கும் போது வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து எப்படி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வாக்கிங் போனேன். என் ஃப்ரெண்டும் நானும் வாக்கிங் போனோம். அவங்க தோட்டத்தில் இருந்தால் அவங்க பறித்து கொடுத்தாங்க. வீக்லி ஃப்ரைடே ஆனால் நாங்கள் வாக்கிங் போவோம். போயிட்டு வரும்போது அவங்க கையில் பூ எடுத்துகிட்டு வருவேன். பூ எடுத்துகிட்டு வந்து என்னோடய சாமி படத்தில் நல்லா அரேஞ்ச் பண்ணி இப்படி வைப்பேன். அதை அப்படியே ஒரு you can take a look at it, எப்படி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் என்னோடய சாமி படத்து பக்கத்தில் அப்படின்னு. விளக்கேற்றிட்டு பூ வச்சுடுவேன் அன்றைக்கி. ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் ஹாப்பியாக நல்லா இருங்க. Thank you all for வாட்சிங் my video. Bye.